சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி நடைபெறுகிறது. எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். பாபாவிற்கு திரவிய பொடி அபிஷேகம். பாபாவிற்கு திரவிய பொடி அபிஷேகம். சிவராம திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து, திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாராதனை. மஞ்சள் பொடி அபிஷேகம். மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். சிவராமபுரம், சிவராமபுரம். மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். மாவு பொடி அபிஷேகம். மாவு பொடியினால் அபிஷேகம். மாவு பொடி அபிஷேகம். மாவு பொடியினால் அபிஷேகம். மாவு பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம். தயிர் அபிஷேகம். தயிர் அபிஷேகம். தயிரினால் அபிஷேகம். தயிர் அபிஷேகம். தயிரினால் அபிஷேகம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். பழச்சாறு அபிஷேகம். பழச்சாறு அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. பழச்சாறு அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி.
எல்லா விளக்கத்தையும் போட்டியா? எல்லாம் கொடுத்து எல்லாத்தையும் போட்டியா?
பஞ்சாமிர்த அபிஷேகம். பஞ்சாமிர்த அபிஷேகம். சாய்ராம், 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 சாய்ராம். தேன் அபிஷேகம். தேன் அபிஷேகம். தேனினால் அபிஷேகம். தேன் அபிஷேகம். தேனினால் அபிஷேகம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். தேன் அபிஷேகம். பஞ்சாமிர்தம் தேன் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. பஞ்சாமிர்தம் தேன் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி.
தண்ணி போதாயம்மா? கவிதாக்கா, பஞ்சாமிர்தம் கொஞ்சம் ஊற்றி வந்துருக்குங்க.
பசும் பால் அபிஷேகம். பசும் பால் அபிஷேகம். சிவராமபுரம், சிவராமபுரம். சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. பால் அபிஷேகம். பாபாவிற்கு பால் அபிஷேகம். பாபாவிற்கு பால் அபிஷேகம். சிவராமபுரம், சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே.
பாலே ஊத்தலடா. இந்த
குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை.
என்ன வேணாமா அப்ப?
இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடிகள். இந்த காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சிவராமபுரம், சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை.
மொத்தமா தான் போட்டிருக்கேன்.
குருராம். கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம்.
என்ன எதுவும் என்ன?
சிவராமபுரம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம்.
ஜனங்க கூட்டம் இருக்குது இல்ல, கம்மி நிக்க முடியாதா?
நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சிவராமபுரம் வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. சிவராமபுரம், சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள்.
நைஸா இருக்காது. ஏன் அவ்வளோ பெருசு இருக்கு? சின்ன சின்ன நைஸா இருந்தா எந்த எனக்கு வந்து தட்டி
குருவாழ்க குருவே துணை, குருவாழ்க குருவே துணை, குருவாழ்க குருவே துணை. சாய்ராம்.
சொன்னா செய்ய மாட்டானா? சொன்னா எடுத்து வைக்க மாட்டானா?
கை வண்டியா?
கொடுத்துட்டு பிள்ளைய
வாங்க, யாரு பாக்கிய வாங்க.
பிள்ளைய கீழே இறக்கி விடு. இறக்கி விட்டு பஞ்சாமத்தை கொடு போய். உங்களுக்கெல்லாம் சொல்லணும். வா வா, நீலாம் இந்த வா.
சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம். நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நீங்களே நேரடியாக பாலாபிஷேக. குருவே துணை, குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
பாக்கிய.
அப்பா அப்பா.
எங்கள்கிட்டலாம் கோவப்படக்கூடாது. சிவராமபுரம், சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சிவராமபுரம் வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். குருவாழ்க குருவே துணை, குருவாழ்க குருவே துணை, குருவாழ்க குருவே துணை. சாய்ராம்.
சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குருவாழ்க குருவே துணை, குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
வேற ஒன்றும் நான் சொல்ல நான் தான் சொன்னேன். அது சொல்லுவாங்க.
கொஞ்சம்
போயிட்டாங்க, போயிட்டாங்க, வீட்டுக்காரங்களாம் போயிட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்க பக்கத்துல நான் நின்று
சிவராமபுரம் பாலாபிஷேகம் முடிந்து தீபாராதனை தீபாரதி நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சந்தனாபிஷேகம், சந்தனாபிஷேகம் முடிந்து தீபாராதனை தீபாரதி தீபாராதனை தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. சந்தனாபிஷேகம் முடிந்தது. அடுத்து பன்னீர் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால்.
நான் கொடுக்க மாட்டேனா? வர பஸ்ல பாட்டில் மாட்டீங்க, வர பஸ்ல பாட்டில் மாட்டீங்க.
இங்கே பையில மஞ்சளா பையில போட்டு
இது இல்லக்கா, இத மாதிரி இன்னொரு பாட்டில் டிரைவர் பக்கத்துல இருக்கு.
தண்ணியை குடிச்சு என்ன பஸ்?
தண்ணியை கொஞ்சம்
என்ன பஸ்?
இந்த சேர் தான் நம்ம வந்து டிக்கெட் கேட்டாங்க. சிறப்பாக உயரமா நம்ம வந்து இது அஸ்திமண்டல் வரும்போது எல்லா இடத்துலயும்
என்ன
அவர் ஃபோன் நம்பர் தரேன்.
குடிச்சவங்க டக்குன்னு பையில
எனக்கு தெரியாது.
லேட்டாலாம் வரக்கூடாது. டான்னு 12 மணிக்கு வந்தா தான் அடிப்பாரு. பெருக்கலையா? நான் தான் கூப்பிட்டுட்டே வரேன், நீங்க பாட்டு வந்து வரீங்க. ஏன் ஆளை
சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். தெங்கம்.
இந்த இது போட்டு இந்த இதை வச்சு பேக்கில்
நான்
இந்த
தண்ணி குடிச்சு விட்டு கீழே வச்சிருக்காங்க.
இங்க வாங்க. பைத்தியமா அது?
இவங்க வைக்கல, இவங்க கீழே தான் வச்சுட்டாங்க. நான் அப்புறம் குடுத்துட்டு எடுத்து வச்சிருக்கேன்.
கஞ்சி இதுடா. தண்ணியை கொடு.
அதான் வச்சுட்டு.
ஏன் பாட்டில் இருக்கு அதுல. என்ன உனக்கு பிரச்சனை?
உங்க பாட்டில இருக்கு.
நீ உதவி வேணும் மாட்டேன்.
அது என்ன ரவை?
தண்ணி வந்துட்டு பாட்டில் கிடச்சி. நான் அவருக்கு ஃபோன் பண்ண, அவர் ஃபோன் நம்பர் தரேன், நான் அதையும் வாங்கல. வார வாரம் உனக்கு.
நீங்க கீழே வச்சுட்டீங்க, நான் தான் எடுத்து வச்சிருக்கேன். என்னதான் பாரு. அவங்க எடுத்து வைக்கல, அவங்க நம்ம தண்ணி பாட்டில முதல்ல அவங்களுக்கு தெரியாது. கவிதா.
ம், பார்த்தாச்சு பார்த்தாச்சு.
இங்க அது.
உள்ள வை, எல்லாம் பத்திரமா வை.
பச்சை தண்ணிக்கே எப்படியா?
ஓ, பாடவா? பாடுவோம் பாடுவோம்.
ஹரே ராம ஹரே ராம ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண.
ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே.
கிருஷ்ண கிருஷ்ண